ஹாய் பட்டூஸ், இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஷாம்பெல்லாம் வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. அடுத்த பேட்ச் ரெடி பண்ணுறதுக்காக செம்பருத்தி பூ பொறிக்கலான்னு வந்திருக்கிறேன். இன்னைக்கு வந்து என்னென்ன ஷாம்பு ரெடி பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி பூ ஷாம்பு, அரப்பு ஷாம்பு, அதுக்கப்புறமா வந்து coconut milk shampoo, onion shampoo, இந்த நாலுமே வந்து கஸ்டமர் நம்மள்ட்ட கேட்டிருக்கிறாங்க. அதனால வந்து அந்த ஷாம்புலாம் ரெடி பண்ணலான்னு நான் வந்து செம்பருத்தி பூ பறிச்சிட்டு இருக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு இதுவுமே ப்ராடக்ட்டுமே இதே மாதிரி தான் நேச்சுரலாக தான் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அரப்பு ஷாம்புக்காக அரப்பு உருவிட்டு இருக்கிறேன். அரப்பு ஷாம்பு மட்டும் இல்லைங்க, நம்மள்ட்ட வந்து அரப்பு பவுடருமே அவைலபிளாக இருக்குது. 1/4 கிலோ பாக்கெட், அரை கிலோ பாக்கெட், 1 கிலோ பாக்கெட்னு உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், இது ஃபுல்லாகவே அரப்பு மரம் இருக்கக்கூடிய காடு தான். இந்த காடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அரப்பு மரம் தான். நாங்கள் வந்து அரப்பு பவுடருமே வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வெறுமனே அரப்பு பவுடர் மட்டுமே நம்மள்ட்ட இருக்குது. நீங்கள் அப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். சீகக்காய், பூந்திக்கொட்டை, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, கரிசலாங்கண்ணி இலை, கத்தாழை, அந்த மாதிரி நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் எல்லாம் வந்து ஆட் பண்ணியும் நம்ம வந்து அதுவும் ரெடி பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் அந்த மாதிரி வேணாலும் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ஷாம்புக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். நம்மளோட ஷாம்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா சல்ஃபேட் கிடையாது, பேரஃபன் கிடையாது, எஸ்எல்எஸ் கிடையாது, எஸ்எல்இஎஸ் கிடையாது. இந்த மாதிரி எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம யூஸ் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல் டெரிவேட்டிவ்ஸ்லேருந்து எடுக்கக்கூடிய பேஸை வச்சு மட்டும் தான் நம்ம இது செய்கிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரம் the ஸ்க்ராட்சிலேருந்து அந்த ஷாம்பு செய்கிறேன். அதாவது வந்து கடையில் விற்கிற பேஸ் வாங்கியோ இல்லை அடுத்தவங்கள்ட்ட இருந்து வாங்கியோ நான் இதை ஷாம்பு செய்கிறதில்ல. இதன் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்னோட மெத்தடில் தான் இந்த நான் ஷாம்பு செஞ்சு கொடுத்துட்ருக்குறேன். எந்த கெமிக்கலுமே கிடையாது. உங்களோட ஹேருக்கு வந்து அவ்வளோ சேஃபு நம்மளோட ஷாம்பு. நம்மளோட ஷாம்பு எல்லாமே உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளோட கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி vsr_naturalsலேருந்து நீங்கள் வந்து இந்த ஷாம்பெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கடையில் கொடுக்குற ஷாம்பை விட நம்ம ஷாம்பு ஏன் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து கெமிக்கல் கலக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து விலை கம்மி கொடுக்க முடியும். ஆனால் நம்மளோடது வந்து அப்படி கிடையாது. அதனால வந்து நம்ம ஒரு ஒரு பொருளையும் பார்த்து தான் நம்ம வாங்கி செஞ்சிட்ருக்குறோம். அதனால பார்த்தீங்க அப்படின்னா கடையில் கிடைக்கிற ஷாம்புக்கும் நம்மளோட ஷாம்புக்கும் கொஞ்சம் காஸ்ட் வித்தியாசம் இருக்கும். கெமிக்கல் இல்லாத ஷாம்பு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.